அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலம் மிக குறுகிய நேரமாக இருப்பதால் அன்பு கூர்ந்து நீங்கள் சற்று பொறுமையாக இருந்து அமைதி காத்து இந்த நிகழ்வினை சிறப்பாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ம மஜ்லிஸிலே நாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், நான் பல முறை சொல்லுவது உண்டு, நாம் ஏதோ ஒரு கேளிக்கைகளிலோ கொண்டாட்டங்களிலோ அல்லது மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு ஈடுபடுகிற ஒரு இடத்திலேயோ நாம் கூடியிருக்கவில்லை. இந்த மஜ்லிஸ் என்பது ஒரு இபாதத்து. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணுகிற ஒரு மஜ்லிஸாக இது இருக்கிற காரணத்தினாலே இது ஒரு இபாதத்து. ஆகவே இதில் அமைதி காக்க வேண்டும். எங்களுடைய அழைப்பிற்கு இணங்க இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய தாய் சபையினுடைய தேசிய தலைவர் முனீருல் மில்லத் அவர்களும், பொதுச் செயலாளர் கே எம் அபூபக்கர் அவர்களும், பொருளாளர் ஷாஜகான் சாஹிப் அவர்களும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காகவே இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சிக்கு புறப்பட வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். அத்தகைய சூழ்நிலையை நம்முடைய அன்பிற்கும் நம்முடைய பாசத்திற்கும் இணங்கியவர்களாக இந்த சமுதாய பணியிலே ஈடுபட்டு இருக்கிறவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்திட வேண்டும், உற்சாகப்படுத்திட வேண்டும் என்கிற வகையிலே அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் அத்தனை பேரும். அதைவிட எல்லாவற்றையும் விட சிறப்பாக அன்பு கட்டளையே இட்ட நம்முடைய அருமை பொருள் பொருளாளர் அவர்களிடத்திலே இந்த முறை ஏனென்று சொன்னால், எப்பொழுது தமிழ்நாடு முஸ்லிம் தொண்டு இயக்கம் நிக்கா நிகழ்ச்சி நடத்துகிறது என்றாலும் அது என்றைக்கு எப்போது நான் வர வேண்டும் நான் வர வேண்டும் என்று அவர்கள் துடிப்பார்கள். நம்முடைய கண்ணியத்திற்குரிய தலைமை காஜி அவர்கள் மருமகனார் கூட மறுப்பார், அவர் உடல்நிலை மிகவும் கடினம், அவரை அழைக்காதீர்கள், தொந்தரவு செய்யாதீர்கள் என்று. ஆனால் அவர்களோ இல்லை, நான் கலந்து கொள்கிறேன் நான் கலந்து கொள்கிறேன் என்பார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே இங்கே அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் அதிகம் நேரம் காக்க வைக்க முடியாது. ஒன்றே ஒரு கருத்தினை மட்டும் இங்கே மணமாக போகிற மணமக்களுக்கும் அல்ல, ஏற்கனவே மணமாகி தம்பதியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய அத்துணை பேருக்கும் சேர்த்து ஒரே ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய இல்லற வாழ்வின் அடிப்படை என்பது மிக முக்கியம். இந்த திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை முதல் காரணம் பாசம்தான். பாசம்தான் அடிப்படை காரணம். எங்கிருந்தோ வந்த ஒரு பெண்ணை எங்கிருந்தோ வந்த ஒரு ஆண் சேர்ந்த உடனேயே திருமணமாகி அந்த நிக்கா கூட முடிக்கவில்லை, அடுத்த நிமிடமே அவர்களிடத்திலே பாசம் வந்து விடுகிறது. அதைத்தான் அல்லாஹ் உருவாக்கி விடுகிறான். சொந்த அனுபவத்திலேயே சொல்கிறேனே, எனக்கு கல்யாணமான அன்று முன்பின் கூட பார்த்ததில்லை மணமகளை, யாரென்றே தெரியாது, முக்காடிட்டு கொண்டிருக்கிறார். திருமணம் முடிந்த உடனே ஏதோ அந்த காலத்தில் ஒரு மோதிரத்தை குடத்தில் போட்டு எடுக்க சொல்லுவாங்க இல்லையா, அப்படி எடுக்க சொல்கிற பொழுது என் கையில் அந்த மோதிரம் கீறி விட்டது, ரத்தம் வந்து விட்டது. அல்லா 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 என்று துடிக்கிறார்கள். யார்? மணமகள். முன்னே பின்ன பார்த்ததே இல்லை. எங்கிருந்து வந்தது அந்த துடிப்பு? அந்த பாசம். அந்த பாசம் அதுதான் வாழ்க்கையின் அடிப்படை. இந்த பாசம் வந்து கருணையோடு வர வேண்டும். கருணை வெறும் அன்பு என்பது போதாது, அன்பும் கருணையும் சேர்ந்தது தான் பாசம். ஒரு கருணை இருக்கணும் நம்ம மனைவி மேல. சாதாரண ஒரு பிராணி இடத்துல கூட எவ்வளவு கருணையோடு நடந்து கொள்கிறோம், அன்போடு அல்ல கருணையோடு நடந்து கொள்கிறோம். அப்படி அந்த அன்பும் கருணையும் சேர்ந்தால் பாசம். இந்த பாசம் ரெண்டும் வந்துருச்சுன்னா நெருக்கம் வந்துவிடும். அதை தான் நம்ம துவாத்திலேயே சொல்கிறோம். இதை மணமக்களை அகத்திலும் புகத்திலும் யாரெல்லாம் ஒன்று சேர்ப்பாயாக, அகத்திலும் புறத்திலும் ஒன்று சேர்ப்பாயாக. நெருக்கம். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. ஒரு சினிமா பாட்டில் சொல்லுவாள்ல, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கம். அந்த நெருக்கம் வந்த பிறகு ஒருவருடைய விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம், அந்த விசுவாசம் தான் முடியும். விசுவாசம் என்பது நம்பிக்கையை உறுதி செய்வது தான் விசுவாசம். ஒரு வேலைக்காரன் என்று சொல்றோம்ல, விசுவாசத்தோட நடனான்னு சொல்லி, அது மாதிரி ஆண் பெண்ணுக்கு விசுவாசமாகவும் பெண் ஆணுக்கு விசுவாசமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு விசுவாசமாக, மனைவி கணவனுக்கு விசுவாசமாக. ஆக பாசம், கருணை, நெருக்கம், விசுவாசம், இந்த நான்கும் சேர்ந்தால்தான் அதற்கு பெயர் காதல். காதல் என்று சொல்கிறார்களே, சும்மா ஏதோ வேட வேடிக்கைக்காக விளையாட்டாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. காதல்னா என்னன்னே தெரியாம. காதல் என்பது பாசத்தையும் கருணையையும் நெருக்கத்தையும் விசுவாசத்தையும் அடிப்படையாக கொண்டது. அப்படி வந்த காதல் வந்த பிறகு வாழ்க்கையில நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு குழுவாக செயல்பட வேண்டும். ஆணும் பெண்ணும், கணவனும் மனைவியும். அதாவது டீம் ஒர்க் என்று சொல்வார்கள் இல்லையா, எல்லாமே டீம் ஒர்க்காக இருக்கும். நான் சொல்றேன் நீ செய்யுங்கிறதெல்லாம் இல்லை.
இரண்டு பேரும் இணைந்து செய்கிற டீம் ஒர்க் அதுதான் ரொம்ப முக்கியம். அதைத்தான் நம்ம துவாலையும் சொல்கிறோம். உங்களையும் உங்க கணவனையும் மனைவியையும் நற்காரியங்களிலே யா அல்லாஹ் ஒன்று சேர்ப்பாயாக என்று நம்ம துவா செய்கிறது அதுதான். அதனால் அந்த டீம் ஒர்க் அது இருக்கணும். அதோட தகவல் தொடர்பு, புருஷன் பொண்டாட்டி கடையில் தகவல் தொடர்பு. சில பேர் நான் நினைச்சேன் ஆனால் சொல்லலைம்பாங்க. என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லணும். சில பேர் தன்னுடைய மனசில் இருக்கிறத சொல்லாத காரணத்தினால தான் பல குடும்பங்களில் சண்டைகள் வந்து விரிசல்கள் வந்து விவாகரத்து வரைக்கும் போகுது. அதனால மனம் விட்டு பேசணும், தகவல் தொடர்பு. அதுவும் இந்த காலத்தில் ஃபோன்லேயே ஒரு ஆப் வந்துருச்சு. மனைவியுடைய ஃபோன் இருந்தாலும் கணவனுடைய ஃபோன் இருந்தாலும் ரெண்டு பேரும் ரெண்டு பேர்லேயே அந்த ஆப்பை போட்டுக்கலாம். கணவன் எங்கே போனாலும் மனைவிக்கு தெரியும். மனைவி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கடை வீதியில் இருக்கான், ஆஃபீஸில் இருக்கான், இந்த தெருவுக்கு போயிருக்கான், இங்கே வர்றான் தெரியும். சரி, மனைவி வீட்டில் இருக்கா, இல்லை பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கா, அடுத்த வீட்டுக்காரங்களோட பேசிகிட்டு இருக்கா தெரியும். அந்த அளவுக்கு தகவல் தொடர்பு வந்து விட்டது. இது சந்தேகப்படுறதுக்காக இல்லை, ஒருவரை ஒருவர் நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்காக. அத்தகைய நிலையில் நம்முடைய வாழ்க்கை, அதாவது திருமணமாக போனவர்களும் சரி திருமணமானவர்களுக்கும் சரி, இந்த பாசமும் கருணையும் நெருக்கமும் விசுவாசமும் காதலும் நிறைந்திருக்குமே ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எப்படி வாழணும்? ஒரே கருத்தோடு முடிக்கிறேன். முல்லா நசுருதீன் கழுதை மேலே ஏறி போயிட்டு இருந்தார். முல்லா நசுருதீன் கழுதை மேலே போறார். ஒருத்தர் கேட்டாரு, முல்லா நசுருதீனே எங்கே போறீங்க? முல்லா நசுருதீனே எங்கே போறீங்க? முல்லா நசுருதீன் ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு போயிட்டார். என்னடா அது மதிச்சு கேட்குறோம் எங்கே போறீங்கன்னு சொல்லாம போறாரு. அடுத்த நாள் அதே கழுதை மேலே போறாரு. கேட்குறாரு முல்லா, முல்லாட்ட அந்த ஆளு, எங்கே போற இன்னைக்கு எங்கே போற முல்லா? ஆ ஆ ஆ அப்படின்ட்டு போயிடுறாரு. மூணாவது நாள் முல்லா நடந்து வந்தார். இந்த ஆள் போய் கழுத்தை பிடிச்சி அப்படி நிறுத்தி நிறுத்திக்கிட்டான். இல்லையா, என்னமோ நேற்று முந்தா நேற்றும் கழுதை மேலே போனேன், எங்கே போகிறேன்னு கேட்டதுக்கு என்னமோ ரொம்ப திமிரா பதில் சொல்லாமல் போனிய, என்னய்யா அர்த்தம்? சொல்லியா, சொல்லிட்டு போயா நகரியா எனக்கு அப்படின்னு. என்ன நாங்களாம் அவ்வளோ தூரம் கேவலமாக போயிட்டோமாயா, சொல்லியா அப்படின்னு. அப்போ முல்லா நசீர் சொன்னார், நான் எங்கே போகிறேன்னு தெரிஞ்சாதானையா நான் சொல்லுவேன், என் கழுதை எங்கே போகுதோ அங்கே போவேன்யா அப்படின்னு.
என் கழுதை என் பேச்சை கேட்கறது இல்லையா, அதை நான் பள்ளிவாசலுக்கு போகணுன்னு சொன்னால் அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்யா, நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற காரியங்களையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன் ஐயா. பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுன்னு சொன்னால் ரயில்வே இதுக்கு போயிருவியா ஸ்டேஷனுக்கு, அங்கே போய் அங்கே இருக்கிற காரியங்களையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன் ஐயா. என் பேச்சையே கேட்காத கழுதை எங்கே போகுதுன்னே தெரியாது, நான் உனக்கு எப்படியா சொல்கிறது? ஒன்றே அந்த ஆள் சொன்னான், பேச்சை கேட்காத கழுதையை விரட்டிட வேண்டியதானே, உன் பேச்சை கேட்காத கழுதையை விரட்டிட வேண்டியதானே. அப்போ முல்லா சொன்னார், உன் பொண்டாட்டி உன் பேச்சை கேட்குறாளா, நீ விரட்டி விட்டுருவியா? அதாவது இதில் சூட்சுமம் என்னென்னா, வாழ்க்கை எங்கெங்கே உங்களை பொருந்தி கொண்டு போகுதோ அங்கங்கே இருக்கிறவற்றை ஹலாலான முறையிலே நீங்கள் பொருந்தி கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இதுதான் வாழ்க்கை. அப்படி கஷ்டப்படுறோம், இப்படி கஷ்டப்படுறோம், அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான், இல்லை, நம்ம அல்லாஹ் நல்லாவே படைச்சிருக்கான், நல்லாவே வச்சிருக்கான். இந்த நிலையில நம்ம என்ன நல்லா செய்யலாம், எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பாக்கி கொள்ளலாம் அப்படின்னு எண்ணி வாழ்வதுதான் வாழ்க்கை. அத்தகைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் அனைவருக்கும் வல்ல அல்லாஹ் அருள் தர வேண்டும். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அத்துணை பேருக்கும் நம்முடைய தாய் சபையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அதாவது தாய் சபைன்னு சொன்னால் தொண்டு இயக்கம் வேற, தாய் சபை வேற இல்லை. தாய் சபையில் இருக்கிறவர்கள் எல்லாம் தொண்டு இயக்கத்தில் இருக்காங்க, தொண்டு இயக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தாய் சபையில் இருக்காங்க. அதனால மாற்றம் ஒன்றில் எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஐயுஎம்எல்லுடைய கிளை தொண்டு இயக்கம் அவ்வளோதான். இங்கே வெளியூர்களிலிருந்து வெளியூர் மாவட்டங்களிலிருந்தெல்லாம் நம்முடைய தமிழ்நாடு முஸ்லீம் தொண்டு இயக்க நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். பேர் சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்கிற காரணத்தினால நேரமும் இல்லை. அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்வுக்கு பொருள் உதவி செய்த சமுதாய புரவலர்களுக்காகவும் நாங்கள் துவா செய்கிறோம். உடலால் ஒத்துழைப்பு தந்தவர்களுக்கும் நாங்கள் மிகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து நிக்கா மஜ்லிஸ் ஆரம்பமாக இருக்கிறது, அமைதியாக இருந்து நடத்தி கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.